அக்ஷய திருதியில வந்து நம்ம என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது பல மடங்கு பெருகக்கூடிய எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி இந்த அக்ஷய திருதியை வந்து என்ன ஸ்பெஷல்னா கஜ கேசரி யோகம் வந்து இருக்கு. இப்போ ஒரு சின்ன ரெமெடி சொல்றேன். படிக்கிறவங்களுக்கு அவங்களோட படிப்புல நல்ல சக்சஸ் மார்க் வாங்குறதுக்கு 100% அவங்களோட ரிசல்ட் கொடுக்கறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். இது பண்ணணும்னு நினைக்கிறவங்க மார்னிங் 10:30 AMக்கு முன்னாடி பண்ணுங்க. ஏன்னா 10:46க்கு மேலே வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல இருந்து நமக்கு மிருகசீரிஷம் மாறுது, அது செவ்வாய்க்கு போயிடும். ஸோ ரோஹிணி நட்சத்திரத்துல நம்ம பண்றப்ப தான் புதனோட எனர்ஜியும் சந்திரனோட காம்பினேஷன்ல நமக்கு பர்ஃபெக்டான சக்சஸ் கொடுக்கும் நம்மளோட படிப்புல. ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு அரச மர இலையில மஞ்சள்னால ஸ்வஸ்திக் சின்னம் வந்து ட்ரா பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் எங்கே படிக்கிறீங்களோ உங்களோட ஸ்டடி டேபிளில் இல்லை உங்களோட புக்ஸுக்கு நடுவில் இல்லை உங்களோட பேக்கில் படிப்பெல்லாம் புக்ஸ் எல்லாம் எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வைங்க. அந்த இடத்துல ரொம்ப அருமையான உங்களோட படிப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அருமையான அம்சமாகவே இது இருக்கும்.